Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மகா வந்து ரூமுக்குள்ளவே உட்காந்துட்டு இருக்கணும், எல்லா பொறுப்பையும் நான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அனாமிகா பிளான் பண்ணுறாங்க. மகாவை ஒரு இடத்துல கால் உடைய மாதிரி உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு அனாமிகா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மகா வந்து வர்ற ஸ்டெப்பில் வந்து எண்ணெயை ஊற்றி விட்டுறாங்க. இதில் விழுந்து அவளுக்கு அடிபடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை தூரத்தில் இருந்து சித்ரதேவி பண்ணுறாங்க. என்ன இது அனாமிகா, நீ இந்த அளவுக்கு கிரிமினலா? நான் கூட இந்த அளவுக்கு யோசிக்க மாட்டேன். ஒருவேளை இது மூலியமா மகாவுக்கு ஏதாவது அடிபட்டு இந்த மகா விட்டு விட்டு போயிட்டு ஐஸ்வர்யாவை நான் எப்படியாவது துரத்திடுவேன்னு சொல்லிட்டு சித்ரா தேவி ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அனாமிகாவும் பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகா ஸ்டெப்ல இருந்து கீழே இறங்கி வராங்க. கீழே என்ன இருக்கிறத பார்க்காம அதில் காலை வச்சிடுறாங்க. வலிக்கு போயிட்டு நேராக சூர்யா மேலே விழுந்துடுறாங்க. உடனே சூர்யா மகா என்னாச்சுன்றாங்க. கால் வந்து சுளுக்கி இருக்குங்கன்னு சொல்லிட்டு மகா துடியா துடிக்கிறாங்க. உடனே அங்கே இருக்கவங்களை எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் ஏதோ தெரியாத மாதிரியே வந்துட்டு இருக்காங்க. சித்ரா தேவி அனாமிகா என்னாச்சுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கீழே என்ன இருக்கிறத நீ கவனிக்கலையான்னு சொல்றாங்க. இல்லையே, நான் இப்பதான் க்ளீன் பண்ணிட்டு போனேன், திடீர்னு அங்கே என்ன இப்படி வந்தது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. உடனே ராஜலட்சுமி கண்ணை பார்த்து நடக்க மாட்டியா மகா, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலான்றாங்க. இல்ல இது சின்ன சுளுக்கு தான், சரியாயிடும்னு சொல்லிட்டு மகா அங்கிருந்து கிளம்பி போக ட்ரை பண்றாங்க. மகாவால எந்திரிக்கவே முடியாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சூர்யா நீ எதுக்காக கஷ்டப்படுற, உன்னை நான் தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு மகாவை தூக்கிட்டு சூர்யா போயிட்டு பெட்ல படுக்க வச்சு மகாவுக்காக எல்லா விஷயமும் செய்யறாங்க. இதனால மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.